தொடரிலே ஒரு வரலாற்று புகழ் வாய்ந்த ஒரு இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மண்ணில் துவக்கியிருக்கிறது தமிழ் மண் உலக வரலாற்றை உலகத்தினுடைய இலக்கியங்களை எல்லாம் புரட்டி பார்த்தாலும் சரி வரலாறுகளை புரட்டி பார்த்தாலும் சரி வேறு குழுவை எல்லாம் மானிடம் வென்றதமா என்ற சொல் உலகத்தில் எந்த இலக்கியத்திலும் இல்லை எந்த வரலாற்றிலும் இல்லை அந்த மண் அந்த சொல் பிறந்த மண் இந்த மண் அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் யாதம் ஊரே யாவரும் கேள்வி என்கிற சொல் பிறந்த மண் இந்த மண் இரண்டுமே பாட்டாளிவர்கள் சர்வதேச கூடுகளை உள்ளடக்கியது இது போன்ற ஆயிரக்கணக்கான நல்லெண்ண கற்பனாவாத கருத்தியலின் உச்சம்தான் பாட்டாளிவர்கள் சர்வதேச மார்க்ஸ் ஏங்கல்ஸ் தொடர் மேதைகள் நமக்கு கழித்த பாட்டாளிவர்க சர்வதேசத்தின் முதல் கூற போர் எதிர்ப்பு எனவே அந்த அரசியல் விளிமத்தில் நின்று இன்றைக்கு நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை இந்த போர் எதிர்ப்பை இன அழிப்பை எதுக்கு ஒரு பிரமாண்டமான இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனதின் அடி நான் வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் தொடர்பில் அழைத்தது மட்டுமல்ல தமிழக முதல்வர் உரை நிகழ்த்துற போது சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றதாக கூறியிருக்கிறார் இது உட்பொருள் இந்திய நாடாளுமன்றம் பேச்சு பேச்சுக்கடை அல்ல பார்வையாளர் மாடம் அல்ல உலகத்தின் தலை சிறந்த இந்தியாவுடைய நாடாளுமன்றம் பாரசீன மக்களுக்கு ஆதரவான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் அதை முன்னெடுப்பதற்கு வழிகாட்டுகிறேன் என்று தமிழக சட்டமன்றத்திலே அவர் தீர்மானத்தை நிறைவேற்ற இருக்கிறார் இது இந்தியாவுடைய பிரதமருக்கு எழுப்பப்படுகிற கேள்வி ஏனென்றால் உலகத்தில் ஒரு தலை சிறந்த ஜனநாயக நாடு ஆட்சியாளருக்கு நமக்கு உடன்பாடு இல்லை சமூக அமைப்போடு நமக்கு உடன்பாடு இல்லை ஆனால் இந்திய நாடாளுமன்ற வடிவம் இருக்கிறதே இன்றைக்கு உலகத்தோடு ஒப்பிடுகிற போது

சேக்கோராவை டெல்லி கிடைத்தார் சேக்கோரோட உரையாடல் நடக்கினார் நேரு நேரோடு பல அரசியல் கருத்துகளில் நமக்கு முனும் முரண்பாடுகள் உண்டு ஆனால் இந்த அயலுறவு கொள்கை வந்து நேருவை கடந்து சென்று விட முடியும் அவர்தான் மஞ்சசீலக் கொள்கை கூனோ இந்த மேதைகளுடன் அவர்தான் கைப்பட எழுதினா அந்த மஞ்சசீல கொள்கை தான் இந்தியாவினுடைய அயலுறவு முகம் அந்த முதல் முகத்தை சிதைக்கிறார் நாட்டின் பிரதமர் இந்தியாவினுடைய அயலுறை கொள்கையில் ஒரு தேசத்தின் உள்வாரங்களில் தலையிடக்கூடாது அதே நேரத்தில் அந்த நாட்டின் விடுதலையை மறுக்கக்கூடாது நேரம் கிடைக்கிற போது நாட்டின் பிரதமர் தமிழகத்தின் பிஜேபி தலைவர்களே அவருக்கு சொல்லுங்கள் இதை படிக்கச் சொல்லுங்கள் இந்தியாவுடைய நாடாளுமன்றத்தின் விழுமைகளை சிதைத்துக் கொண்டிருக்கிற பிஜேபியை இந்த போராட்டம் எச்சரிக்கிறது நான் முடிக்கிறேன் நண்பர்களே ரெண்டு பேர் காந்தி நேரு எவ்வளவு சிறப்பு அட்டவன் சாம்ராஜ்யத்தில் அரபவன் இருந்த பொழுது கப்பல் கப்பலாக கொண்டு வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவில் தான் இறக்கிறார்கள் இந்தியாவில் ஒரு நாடு வேண்டும் யூதர்களுக்கு என்று இந்தியாவில் இறக்குகிற போது அதை முதலில் எதிர்த்தவர் காந்தி உள்ளபடியே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு அக்கறை இருக்குமே ஆனால் தங்கள் மாநிலத்தில் ஒரு தேசத்தை அமைக்கட்டும் என்று சொன்னார் காந்தி தான் முதலில் எதிர்த்தவர் அடுத்து நேரு சொன்னார் என்றைக்குமே அணைக்க முடியாத தீயை பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் பற்ற வைக்கிறது பாருங்கள் அணைக்க முடியவில்லை இந்த அந்த இரண்டு மகத்தான மனிதர்களின் படமும் இங்கே இருக்கிறது இரண்டது அனாபத் ஆயுதம் தாங்கி போராடினார் அமெரிக்கா அடித்து நொறுக்கியது ஒரு நாடு மட்டும் வெற்றி பெற முடியவில்லை கடைசியாக ஐநா சபையில் செல்கிற பொழுது ஒரு தோலில் துப்பாக்கி ஒரு தோலில் இலை அவர் சொன்னார் எங்கள் சொந்தவன் பாரசீன அதுவே தங்களது ராணுவ வலிமையால் ஏகாதிபத்திய ஒரு தேசத்தை நாங்கள் எங்கள் தாயகத்திற்காக போராடினோம் தோல்வியடைந்து விட்டோம் அதை நான் ஒப்புக்கொள்கிறேன் எங்கள் ஒரே மண்ணில் ஒரு தேவ இரண்டு தேசம் அமைந்து விட்டது ஒன்று இஸ்ரேல் இஸ்ரேல் மக்களோடு எனக்கு எந்த மாச்சாரியமும் இல்லை அந்த மக்களோட எனக்கு எந்த விருப்பமும் இல்லை அந்த நாடு அமையும் அதே நேரத்தில் சொந்த மண் எங்கள் மண்ணில் நாங்கள் ஒருதலைக்கு போராடுகிறவல்லவா எங்களையும் அங்கீகரிக்கிறது இதான் ஆசிரிய ஒப்பந்தம் இதான் கேம்டேவிட் ஒப்பந்தம் இந்த இரண்டு ஒப்ப ஒப்பந்தத்தில் இரண்டு ஆடுகளில் நல்லதும் இருக்கிறது நமது எல்லைகள் விலகெற்றது ஆலியும் இளை இந்த ஆலி விலைகளை இஸ்ரேலில் நடுவோம் பாலசத்தில் நடுவோம் எல்லைகளை திரும்புவோம் இஸ்ரேல் மக்களும் அரபு மக்களும் ஒரு ஒளி பாதையில் கைகளை கோர்த்தவாறு நடக்கட்டும் நம் குழந்தைகளுக்கு இந்த யுத்தத்தின் சத்தம் கேட்க வேண்டாம் வெடிமருந்துகளின் சத்தம் கேட்க வேண்டாம் அவர் அமைதியாக வாழட்டும் என்று சொன்னார் ஹராபத் அவரை புதைப்பதற்கு கூட நீங்கள் அனுமதிக்கவில்லை உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அதிசயம் அங்கே இருக்கிறது யூதர்கள் அரேபியர்கள் கிறிஸ்தவர்களுடைய புரிநபன் ஒரே இடத்தில் இருக்கிறது அது சர்வதேச மண் தோடர்களே இது பொது மண்ணாக இருக்க வேண்டும் தங்கு உலக மக்கள் எல்லாம் அதை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னவர் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் பலர் தோடர் ஆனால் அந்த மனிதன் சொன்ன கருத்து சாதாரணமான கருத்து அல்ல அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை பற்றி சொல்கிறார்கள் ஜனநாயகம் ஜனநாயகம் என்று ஜனநாயகத்தை நாங்கள் கற்க விரும்பினால் அது இந்தியாவில் இருந்து கற்பை தவிர அமெரிக்காவில் இருந்து அல்ல என்று சொன்னவர் கியூபா சின்னஞ்சிறு கியூபா தேவைப்பட்டால் அரபு விடுதலைக்காக பாரசீன விடுதலைக்காக ஒட்டுமொத்த கியூபாவும் என் தலைமையில் ஆயுதம் தாங்கி போராட தயார் என்று சொன்னவர் தொடர் பிடல் எங்கோ அல்ல ஐக்கிய நாடுகள் சபையில் எனவே எங்கே விடுதலை இயக்கம் நடைபெற்றாலும் அந்த விடுதலை இயக்கத்துடன் பின்னி பிணைந்தது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் செங்கோடி இயக்கம் எனவே உலக வரலாற்றில் விடுதலை இயக்கங்கள் தோற்றதாக வரலாறு இல்லை முதல் அலுவலகத்தை துவங்கியதை இந்திரா காந்தி தான் நாம் அங்கீகரித்து விட்டோம் உலகம் அங்கீகரித்து விட்டது எனவே இந்த இருபது அம்ச திட்டம் என்பது உலகம் திகழ வேண்டும் அந்த விடுதலையின் பக்கம் எப்பொழுதுமே கம்யூனிஸ்டுகள் உட்போக்கு உலகம் தமிழகம் இந்திய மக்கள் துணை நிறப்பார் என்று சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் முன்னெடுத்த தோழர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்